இந்த RO water வந்து சேஃபான ஒரு வாட்டர் அப்படின்னு சொல்லி தான் நம்ம நம்பி குடிச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ ஒரு ஸ்டடி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மாதிரி RO வாட்டர்லாம் குடிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ஸ்டடி சொல்லுது. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த RO water பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ISI முத்திரை வழங்கப்பட்ட ஒரு RO water. இது வந்து ஒரு 4 டேஸ்க்கு முன்னாடி நான் பர்ச்சேஸ் பண்ணேன். குடிச்சது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அளவு தெரியும், உங்களுக்கு தான் குடிச்சிருக்கேன். பட் குடிச்சு ஒரு 20 மினிட்ஸ்க்குள்ளேயே எனக்கு வந்து த்ரோட் வந்து இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு. இந்த வீடியோ போகிறதுக்கு முக்கியமான காரணமே அதுதான். இது RO water, இது வந்து ஒரு சுத்தமான நீர் அப்படின்னாக்கா நமக்கு வந்து இதை குடிச்சா ஒன்றும் ஆகக்கூடாது. ஆனால் எனக்கு குடிச்ச ஒரு 20 மினிட்ஸ்க்குள்ளேயே த்ரோட் வந்து இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து ஒரு டாக்டர்கிட்ட வந்து நான் கன்சல்ட் பண்ணிவிட்டு ஒரு ஆன்டிபயோட்டிக் டேப்லெட் கொடுத்தாங்க, அதை போட்டேன். அப்புறம் ஒரு 3 டேஸ் வந்து அந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த RO water நம்ம நம்பி எல்லா கடைகளையுமே இதை விற்கிறாங்க. வேறு வேறு பிராண்ட் இருக்குது, பெரிய பிராண்ட் இருக்குது, இந்தியா ஃபுல்லாக விற்கக்கூடிய பிராண்ட் இருக்குது, தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பிராண்ட் இருக்குது, ஒரு டிஸ்ட்ரிக்ட்குள்ளே இருக்கக்கூடிய இண்டிவிஜுவல் பிராண்ட் இருக்குது. இந்த மாதிரி பல பிராண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் வந்து நம்ம 20 rupees water bottle, 10 rupees water bottle அப்படின்னு சொல்லி வாங்கி நம்ம வந்து எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ ரீசெண்டாக ஒரு ஸ்டடி என்ன சொல்லுது பார்த்தீங்கன்னாக்கா, இந்த RO water வந்து கன்சப்ஷன் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஸ்டடியில் என்ன சொல்லியிருக்காங்க, அப்படி RO வாட்டரில் என்னென்ன நடக்குது, எப்படிப்பட்ட ஃபில்ட்ரேஷன்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். This is Nelson, welcome to Crafty. முதல்ல ROனா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். RO அப்படின்னாக்கா ரிவர்ஸ் ஓஸ்மோசிஸ் அப்படின்ற மாதிரியான ஒரு மென்ஷன் பண்ணுறாங்க, அதோட ஃபுல் ஃபார்ம். ஸோ இதில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குனாக்கா ஒரு 5 டைப் ஆஃப் ஃபில்ட்ரேஷன் நடக்குது. இந்த 5 டைப் ஆஃப் ஃபில்டருக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு வாட்டர் பாட்டில் வந்து உங்கள் கைக்கு கிடைக்கும். ஸோ இந்த 5 டைப் ஆஃப் ஃபில்ட்ரேஷனில் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். முதல்ல ஃபர்ஸ்ட் ஃபில்டர் பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு கார்பன் ஃபில்டர் தான். அதை வந்து ப்ரீ ஃபில்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ப்ரீ ஃபில்டரில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மண் துகள்கள் அல்லது அழுக்கு, அப்புறம் குளோரின், அப்புறம் ஏதாவது டாக்ஸிக், அதாவது ஒரு விஷத்தன்மை வாய்ந்த பொருட்கள் ஏதாவது பொருட்கள் இருந்தாக்கா, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சிறு சிறு பூச்சிகள் இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தாக்கா அந்த ஃபர்ஸ்ட் ப்ரீ ஃபில்டரில் வந்து அது ஃபில்டர் ஆயிரும். இந்த ரெண்டாவது ஃபில்ட்ரேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் ஓஸ்மோசிஸ் மெம்பரைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபில்ட்ரேஷன். இந்த ஃபில்ட்ரேஷன்ல என்னென்ன விஷயங்கள்லாம் ஃபில்டர் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு சிந்தட்டிக் பிளாஸ்டிக்காலான ஒரு ஃபில்ட்ரேஷன். சோடியம், குளோரின், அப்புறம் வந்து யூரியா, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பாக்டீரியா, வைரஸ், இது மாதிரியான விஷயங்கள்லாம் ஃபில்டர் பண்ணுது. ஸோ அது போக வேற என்ன விஷயங்கள்லாம் இது ஃபில்டர் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெண்டாவது ஃபில்டரில் lead, arsenic, copper, chromium, selenium, அப்புறம் ஃப்ளூரைடு, இந்த மாதிரியான விஷயங்களையும் இது வந்து இந்த வாட்டர்லேருந்து ஃபில்டர் பண்ணிடுது. இந்த மூணாவது ஃபில்ட்ரேஷன் பேர் என்ன பார்த்தீங்கன்னா UV lamp அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஒரு ஹை டென்சிட்டி UV லேம்பை அந்த வாட்டரில் பாஸ் பண்ணுறது மூலமாக நடக்குது. இதனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உடம்புல நோய்களை ஏற்படுத்துறதுக்கு உண்டான அந்த கிருமிகள் எல்லாத்தையுமே அந்த தண்ணீர்ல இருந்து சாகடிக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த தண்ணீரில் இருக்கக்கூடிய மைக்ரோ ஆர்கானிசம்ஸ், அதாவது நம்மளுடைய ரத்த செல்களோட கலந்து நோய்களை ஏற்படுத்தக்கூடிய அந்த சிறு சிறு பூஞ்சை மாதிரியான விஷயங்களையும் வந்து இது சாகடிக்குது. இந்த யூவி லைட் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஆல்மோஸ்ட் 99.99% வந்து அந்த நீரை வந்து நம்ம வந்து அருந்துறதுக்கு சுகாதாரமாக மாற்றி கொடுக்குது. இந்த நாலாவது ஃபில்ட்ரேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அல்ட்ரா ஃபில்ட்ரேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஃபைபர் மெட்டீரியலாக ஆனது. இது வந்து இது வரைக்கும் பண்ண ஃபில்டரில் ஏதாவது மிச்ச மீதிகள் வந்து எஞ்சி இருந்தாக்கா அந்த விஷயங்களை இந்த இடத்துல ஓரளவுக்கு மறுபடியும் ஃபில்டர் பண்ணி உங்களுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு அனுப்பும். இந்த அஞ்சாவது ஃபில்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு போஸ்ட் ஃபில்டர் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஆக்டிவேட்டட் கார்பன் ஃபில்டர். இது வரைக்கும் இந்த 4 ஃபில்ட்ரேஷன்லையும் மிஞ்சி இருந்துச்சு ஒரு சில விஷயங்கள் அப்படின்னாக்கா அதையும் இது வந்து இறுதியாக சுத்திகரித்து நமக்கு வந்து டேங்க்குக்கு அனுப்பும். ஸோ அப்படி அனுப்புகிற அந்த வாட்டர் தான் இந்த RO water, நம்ம கையில் கிடைக்கிற இந்த வாட்டர் பாட்டில் கிடைக்கிற வாட்டர். ஸோ இது மட்டும் இல்லை, இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய RO வாட்டரில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஒருவேளை நம்ம வீட்டில் போர் போட்டிருந்தோம் அப்படின்னாக்கா அந்த போர் வாட்டரை நம்ம டைரெக்டாக குடிக்க மாட்டோம். அதை வந்து ஒன்ஸ் டேங்க்குக்கு வந்து நம்ம ஏற்றுவோம். அதுக்கப்புறமா அது வந்து பைப் மூலியமாக நம்ம வீட்டுக்கு உள்ள இருக்கிற எல்லா ரூம்ஸ்க்குமே வரும். ஸோ நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு RO water setup ஒன்று போட்டிருப்போம். ஒரு சின்ன ஒரு மிஷின் இருக்கும். அதுக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் ஃபில்டர் ஆகுது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ நம்ம வீட்டில் இருக்கிற RO வாட்டரில் பார்த்தீங்கன்னாக்கா இப்படி தான் இருக்கும். இதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் வந்து சாண்ட் ஃபில்ட்ரேஷன், அப்புறம் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மைக்ரோ ஃபில்ட்ரேஷன், மூணாவது பார்த்தீங்கன்னாக்கா அல்ட்ரா ஃபில்ட்ரேஷன், நாலாவது பார்த்தீங்கன்னாக்கா ரிவர்ஸ் ஓஸ்மோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 4 வகையான ஃபில்டர்ஸ் தான் நம்மளுடைய RO வீட்டில் யூஸ் பண்ணுற அந்த ROக்குள்ளே இருக்கும். ஸோ இதில் இந்த ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய இந்த சாண்ட் ஃபில்ட்ரேஷன் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அதாவது visible and hair size containments அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கண்ணுக்கு தெரியக்கூடிய சிறு சிறு துகள்கள்லாம் இருக்கு இல்லையா, நம்ம முடிய அளவுக்கு அந்த மாதிரியான துகள்கள்லாம் அந்த சாண்ட் ஃபில்ட்ரேஷன் வந்து ஃபர்ஸ்ட் ரிமூவ் பண்ணும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா மைக்ரோ ஃபில்ட்ரேஷன். இது என்ன பண்ணுது பார்த்தீங்கன்னாக்கா பாக்டீரியா சைஸ் கண்டெய்ன்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிர்களை எல்லாம் வந்து சிறு சிறு கிருமிகள், சிறு சிறு பாக்டீரியாஸ் எல்லாம் இது வந்து ரிமூவ் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மூணாவது ஃபில்ட்ரேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அல்ட்ரா ஃபில்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று. இது வந்து virus and organic macro molecules இதெல்லாமே வந்து டிசால்வ் பண்ணுது. இந்த நாலாவது ஃபில்ட்ரேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரிவர்ஸ் ஓஸ்மோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபில்ட்ரேஷன். இது வந்து மினரல்ஸையும் சப்மாலிகுலர் ஆர்கானிக்ஸையும் இது வந்து டிசால்வ் பண்ணும். ஏன் இந்த மாதிரி RO வாட்டரை கன்சியூம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேட்டஸ்ட் ஸ்டடி சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் கூட வந்திருக்கு. ஒரு சில மாதங்களாக நம்ம வந்து தொடர்ந்து RO வாட்டரையே குடிச்சுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னாக்கா நம்ம உடலுக்கு தேவையான கனிமங்களையும் தாதுக்களையும் வந்து ரொம்ப விரைவிலேயே இழந்துருவோம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அப்படி இழக்கிறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல உங்க உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு கிடைக்காது. அதனால என்னென்ன பாதிப்புகள் உருவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பா நியூபார்ன் பேபிஸ், அதாவது பச்சிளம் குழந்தைகளுக்கும் அல்லது குழந்தைகளுக்கும் அதிகமான பாதிப்புகள் வரக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது பார்த்தீங்கன்னாக்கா மோட்டார் நியூரனல் டிசீஸ் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நாலாவது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கேன்சர் வர்றது கூட வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை விட முக்கியமான விஷயம், சிறு குழந்தைகள் இந்த மாதிரி RO வாட்டரை ரொம்ப காலங்களாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்கனாக்கா அவர்களுடைய எலும்புகள் வந்து வலுவிழந்து அவர்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து எலும்பு முறிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐந்தாவதாக பார்த்தீங்கன்னாக்கா உங்க நரம்பு மூலியமா கடத்தக்கூடிய ஒரு சில விஷயங்கள், அதாவது மூளைக்கு செலுத்தக்கூடிய ஒரு சில விஷயங்களும் இதனால தடைபடலாம். ஏன்னா நம்ம உடல்ல இருக்கக்கூடிய கனிமங்களும் தாதுக்களுடைய அளவும் கணிசமாக குறைகின்ற பட்சத்துல இந்த மாதிரியான பிரச்சனைகள், இது வந்து சைடு எஃபெக்ட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ரொம்ப சீரியஸான ஒரு கண்டிஷனும் கொண்டு போகலாம். ஸோ அதனால வந்து RO water பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது அப்படிங்கிற இந்த ஸ்டடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ரீசெண்டாக பலராலும் பல மருத்துவர்களாலும் கூட சொல்லப்படுது. ஓகே, இப்போ RO water குடிக்கக்கூடாது, வேற எப்படி நம்ம அந்த வாட்டரை குடிக்கலாம் அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா, நார்மலாக இப்போ நம்ம போர் வாட்டர் வருது அப்படின்னாக்கா நம்ம டேங்க்ல வந்து ஃபில் பண்ணியிருப்போம். காலையில் போட்டோம்னாக்கா அன்னைக்கு ஃபுல்லாக அந்த வாட்டர் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதை வந்து ஒரு நார்மல் ஃபில்டரில் நம்ம நார்மலாக இப்போ துணி வச்சு வடிகட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி குடிக்கலாம். அப்படி இல்லைனாக்கா சுட வச்சு ஆற வச்சு ஒரு நாள் கழித்து அந்த தண்ணியை குடிக்கிறதும் நல்லது தான். ஸோ இது மாதிரி ஒரு இரண்டு விதமான விஷயங்கள் நம்ம வீட்டில் பண்ணலாம். இது வந்து இப்போ குளோரின் கலந்த நீரையும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் குளோரின் ஃபில்டரை மட்டும் யூஸ் பண்ணி அந்த குளோரினை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு அப்படியும் குடிக்கலாம். ஸோ இத்தனை வகையான ஃபில்டர்ஸ்லாம் யூஸ் பண்ணாமல் ஒரு 1 or 2 filters மட்டும் பயன்படுத்தின வாட்டரை நம்ம குடிக்கலாம். அதில் வந்து உடலுக்கு தேவையான கனிமங்களும் தாதுக்களும் அதில் கிடைக்கும். ஓகே, இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங்.